காலேஜில் ஆடின டான்ஸ் ஒருத்தரை மிகப்பெரிய ஹீரோ ஆக்குனது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? நிறைய பேர் இப்படி ஆயிருக்காங்க. சொல்லப்போனால் விஜய், பிரசாந்த் இவங்கெல்லாம் வந்து காலேஜில் நல்லா பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் அவங்க அப்பாக்கள் மூலமாக அவங்களுக்கு வாய்ப்பு கிடச்சி வந்தாங்க. ஆனால் அப்பா பெரிய நடிகராக இருந்தாலும் அவர் வாய்ப்பு கொடுக்கல, தன்னுடைய திறமையினால் வாய்ப்பு பெற்றார். அவர் தான் ஆனந்த் பாபு. கமலஹாசனுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் இப்படியும் டான்ஸ் ஆட முடியுமா அப்படின்னு எல்லாரும் திரும்பி பார்க்க வச்சவர். பிரபுதேவாவுக்கு முன்னாடி இவர் தாண்டா தமிழ் சினிமாவோட டான்சர்னு சொல்ல வச்சவர் அவர் தான் ஆனந்த் பாபு. நாகேஷ் அவருடைய மகன். நாகேஷ் மாதிரி நடிப்பு அவருக்கு வந்து ஆரம்பத்தில் வராட்டாலும் நாகேஷோட டான்ஸ் அவருக்கு நல்லா வந்துச்சு. ஆனால் நாகேஷ்க்கு இவர் டான்ஸ் ஆடுவார்னே தெரியாதான். திடீர்னு ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்காரு, நாகேஷும் போயிருக்காரு. ஆனந்த் பாபு டான்ஸ் ஆடுறதை பார்த்து, அதுவும் டிஸ்கோ டான்ஸ் ஆடுறதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போய் நாகேஷ் வந்து என்னடா என் பையனா இப்படி டான்ஸ் ஆடுறான் அப்படின்னு சந்தோஷமாக வீட்டில் வந்து இருந்திருக்காரு. அந்த ஆச்சரியம் முடியதுக்குள்ள அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண இன்னொரு பிரபலம் டி ராஜேந்தர் வந்திருக்காரு. அவர் வந்து நான் பார்த்து ரசித்த நாகேஷ் அவர்களுடைய பையனுடைய டான்ஸை பார்த்து நான் ரசித்தேன், அவரை நான் சினிமாவில் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அவர் இயக்கத்தில் வெளியான தங்கைக்கோர் கீதம் படத்தில் சிவகுமார் ஹீரோ நடிச்சிருப்பார், நளினி நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் ஆனந்த் பாபுவை ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் அறிமுகப்படுத்துறாரு. அதில் வந்து நித்தம் நித்தம் உன்முகம் அப்படிங்கிற அந்த பாட்டில் ஆனந்த் பாபுவோட அந்த டிஸ்கோ டான்ஸை பார்த்து தமிழ் சினிமாவை யாரா இந்த டான்ஸர் அப்படின்னு சொல்லி அதிர்ந்தாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அவருக்கு நிறைய வாய்ப்பு வந்துச்சு. கிட்டத்தட்ட இருபது படத்துக்குலாம் ஒரே நேரத்தில் அட்வான்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் அவர் வந்து அந்த சமயம் வந்து அது நாகேஷும் வந்து பையனை சுதந்திரமாக விட்டுட்டாரு. அதை வந்து அவர் சரியாக ஹேண்டில் பண்ண முடியாமல் அவருடைய கெரியர் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆச்சு. அப்புறம் நிறைய படங்கள் நடிச்சார், இப்போ சீரியலில் நடிச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் இருந்தால் கூட அந்த காலகட்டத்தில் தன்னுடைய அப்பாவால் அவர் வந்து வாய்ப்பு பெற்று வரலை, அவருடைய சொந்த முயற்சியால் திறமையால் வந்தார். அதுவும் காலேஜ் டான்ஸால் ஒரு நடிகராக மாறினார்னா அது ஆனந்தபாபு மட்டும்தான்.